சுண்டக்காய் வத்த குழம்பு வைக்கிறதுக்கு சுண்டக்காவை இப்படி தட்டி இந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு விதையை எடுத்துருங்க. அப்புறம் வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த கசப்பு இருக்காது. இப்போ வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் காரக்குழம்புக்கெலாம். இப்போ நம்ம அதில் கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வத்த குழம்பு கார குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே பத்து பல் பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நாலு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அது கூடவே நம்ம ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த சுண்டைக்காயை இதில் ஆட் பண்ணி ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட ராஸ்மெல் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்க போகிறோம். தண்ணி ஊற்றி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நான் ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
டென் மினிட்ஸில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.